Welcome to எங்கள் வீட்டு சமையல். இப்போ நம்ம ரவா பாயாசம் எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம்.
முதல்ல ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கோங்க. நெய் நல்லா காஞ்சதும் அதில் ரெண்டு கப் அளவு ரவை எடுத்திருக்கேன். ரவையை எடுத்து நல்லா ரவையை வறுத்துருங்க. நல்லா வந்து கோல்டன் கலரில் வர வரைக்கும் நான் ரவையை வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அது நல்லா வறு வறுந்ததுக்கப்புறம் நமக்கே தெரியும், நல்லா மணமெல்லாம் இருக்கும். இப்போ வந்து ஒரு அடி கனமான பாத்திரமாக வச்சுக்கலாம். வச்சுட்டு அதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்தளவுக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சமாக முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். அந்த முந்திரியை போட்டு அதில் நல்லா வதக்கிடுங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி நல்லா வறுந்துருச்சு. இப்போ இது வந்து ஒரு வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா வறுந்ததும் மாற்றி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கொஞ்சமாக திராட்சை போட்டு அதில் வறுத்துக்கலாம். நான் முந்திரி திராட்சை மட்டும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் பாதாம் கூட எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கட் பண்ணி ஸ்லைஸ் பண்ணி போட்டால் நல்லாயிருக்கும். வறுத்து எடுத்து வச்சிட்டோம். இப்போ வந்து இதில் ஒரு கப் சர்க்கரையை போட்டு நல்லா வந்து கலரிட்டே இருங்க. எதுக்காக இப்படி போடுறோன்னா, ரவை பாயசம் வந்து ஒயிட்டாகவே இருக்கும், ஒரு சர்க்கரையும் ஒயிட்டாக இருக்கும், இதுவும் ஒயிட்டாக இருக்கும், கலர் வராது. அதனால் வந்து கொஞ்சமாக ஒரு ஃபஸ்ட்டு ஒரு கப்பு வந்து இதில் போட்டு நல்லா அது கலரி பாகு பதத்துக்கு நீங்கள் கொண்டு வரணும். நல்லா பாகு பதத்துக்கு கொண்டு வந்து இப்போ வந்து ஒரு அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். நான் காய்ச்சாத பால் தான் எடுத்திருக்கேன். நல்லா இது பாகு பதத்துக்கு வரட்டும். நான் இப்போ நல்லா இது பாகு பதத்துக்கு வந்துருச்சு. நல்லா கலரிட்டே இருங்க. இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தான் பால் ஊற்றணும். ஏன்னா அப்படியே ஊற்றுனீங்கன்னா அது வந்து இதாகிடும். இப்போ நான் பால் ஊற்றிட்டேன். இப்போ ஏலக்காய் வந்து பொடிச்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். அதில் பால் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதிக்கிட்டோம். கொதிக்கும்போது நல்லா கொதி வரும்போது இப்போ வந்து சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை வந்து ஒன்றுக்கு நான் ரெண்டு கப்பாக எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நான் ஒரு கப்பு போட்டுட்டேன். நான் ரெண்டு கப்பு ரவை எடுத்திருக்கேன். இப்போது நாலு கப் சர்க்கரை போடணும், போட்டுக்கலாம். அதை போட்டுட்டு அப்புறம் ரவை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். வறுத்து வச்ச ரவையை ஆட் பண்ணிக்கிறேன். ரவையை போட்டு நல்லா கலக்கிக்கிட்டே இருங்க. ரவை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வெந்துடும். நல்லா வந்து கலக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தண்ணி தேவைன்ற அளவுக்கு நீங்கள் பார்த்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லை பால் வேணுனாலும் இன்னும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆஃப் லிட்டர் எடுத்திருக்கேன். நீங்கள் இன்னும் பால் வேணும்னா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ரவை வெந்து வந்துருச்சு பாருங்கள். மணல் மணலாக இருக்குது ரவை. நல்லா வறுக்கலை அப்படின்னா ரவை வந்து கொஞ்சம் இந்த மாதிரி இருக்காது. இப்போ பாயசம் வந்து ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்து ரவை வந்து கொஞ்சம் அதிகமாக வரும். நம்ம தண்ணி எக்ஸ்ட்ராவே வச்சுக்கலாம், பாலும் தண்ணியும் எக்ஸ்ட்ராவே வச்சுக்கலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு, பாயசம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுக்கலாம். இறக்கிட்டு இறக்கி வச்சுட்டு வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், பாயசம் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு ஃப்ளேவருக்காக வந்து கலருக்காக வேணால் ஒரு கு அஞ்சாறு குங்குமப்பூ வந்து பாலில் ஊற வச்சுட்டு இதில் கலந்துக்கலாம். நம்ம நல்லா கலந்து விட்டுருங்க. பாயசம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அந்த குங்குமப்பூ கலந்து வச்ச பாலை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு கலந்து எடுத்துட்டேன். சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள்.